ராசிங்கிறது ஒரு கற்பனையானது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த 12 ராசியையும் கற்பனை கோடுகளால் வரைஞ்சி வச்சுருக்கோம். உண்மையான மேலே கோடெல்லாம் இருக்காது வானமண்டலத்தை, நம்ம கற்பனை கோடுகளால் வரைஞ்சி வச்சுருக்கோம். பாவம்னா என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு ராசி கட்டமும் 30 பாகை 30 டிகிரி கொண்டது. அப்போ 30 டிகிரியில் நீங்கள் 27 டிகிரியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்ன புள்ளி 27 டிகிரியில் விழுந்திருக்கு. அப்போ மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 27 டிகிரியில் லக்னம் தொடங்குது அப்படின்னா இந்த 3 டிகிரி மட்டுமே ஒரு பாவம் சொல்ல முடியாது. அப்போ பக்கத்தில் 27 டிகிரி வரைக்கும், அடுத்த ராசி கட்டத்தில் பக்கத்தில் 27 டிகிரி வரைக்கும், இங்கே 27 டிகிரியிலேருந்து அடுத்து 27 டிகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்த தான் பாவம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கும், அது நிலையானது கிடையவே கிடையாது.